நித்யா, குட் மார்னிங்.
ஆமா அம்மா
வாங்க வாங்க வாங்க.
காஃபி
சரி, காப்பி குடிச்சாச்சா?
காஃபி பண்ணுதே
யோகா பண்ணிட்டியா? Very good.
அப்படி
அப்பா மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணியாச்சா? சூப்பர். இங்கே வா. பத்தி காலையில் நல்ல வெயில். ஏ அப்பா, மழைலாம் அங்கெல்லாம் பெஞ்சு ஓஞ்சிடுச்சு.
அம்மா நாக்கு வரும்.
இங்கே பாருங்க வெயில. ஓஹோ, சூரியன் சுள்ளுன்னு அடிக்கிறார். என்ன வேணும்? யார் அடிச்சா உன்ன?
மத்தா
கை கட்டு பாருங்க. அவள் ஃப்ரெண்டு படிக்கலைன்னு கிள்ளி விட்டாளாம். என்ன பண்ணுறது அவளை? கிள்ளி விட்டா. நேத்திலேருந்து வந்து ஒரே அழுக. ஏம்மா கிள்ளி விட்டா?
பழுக்கல
படிக்கலைன்னா டீச்சர்கிட்ட சொன்னியா?
குலோத குலோத.
ஆ சரி, நீ நல்லா படிக்கணும்ல, நல்லா படி சரியா?
ஆமா. சார் சார்
இது என்னது?
சார்
ரோஸ். நம்ம வீட்டில் ரோஸ் பூத்துருச்சுல்ல. என்னது அது?
சார் இது தண்ணா
இல்லைடா, அது என்னது? வெயில். ம், வாவ், சூப்பர். ஆஹா, நித்யா மாதிரியே இருக்கு இல்லை?
உச்ச வர
இது ஒரு ரோஜா, அது ஒரு ரோஜா, இது ஒரு ரோஜா, அது ஒரு ரோஜா.
கைக்கு வர உச்சில வர.
கை முள்ளு குத்திடும். கத்திரிக்கோல் எடுத்துட்டு வா, கட் பண்ணுவோண்ணே.
ஆமா.
இதில் பாருங்க, சூப்பராக மொட்டு. நித்யா குட்டிக்காக அவங்க அப்பா எவ்வளோ ரோஜா செடி வாங்கி வந்து வச்சுட்டார். ரோஜா பூன்னு கேட்டால் அங்கே பாருங்க, என்னது அதெல்லாம்?
ராசா
மொட்டு.
முத்து
சூப்பராக இருக்குல்ல?
மாமா
ஆமாம், பெருசாக வரும். உனக்கு நிறையா வரும் பூ. என்ன?
ஏமா
சரிம்மா. ஆமாம், அதோட இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் நாட்டு ரோஸ். அது ஒரு ரோஸு சூப்பராக இருக்குல்ல? பூச்சிலாம் கடிக்குது, இதை கட் பண்ணி விடணும். முள்ளு குத்துண்டா. குருவியெல்லாம் கத்துது. அப்போ
காக்கா பிசுது.
குருவி அழகாக உட்காந்துட்டுருக்கு.
மா
ஆ வாவ், ஓஹோ, கை ஆடுது.
மா மா
ஆ, key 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 கீன்னு கத்துது. என்னடா மேலே ஏறு. மிச்சரா சாப்பிட்டு போயிடுச்சு.
காக்கா
ஏறு ஏறு ஏறு. சரி சரி. ஆ வா, வேலை இருக்கு, வா.
பாய். ஸ்கூல் போனா.
ஸ்கூல் போகணும்.
இங்கே வாம்மா, குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டா. இவளுக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால நான் வந்து இந்த ஆலுவேரா ஜெல் ஹிமாலயாவில் உள்ளது இதை தான், என்னது இது
வெக்கப்பட்டு.
ஸ்டிக்கர் பட்டு, இதுதான் வந்து நான் அவளுக்கு போட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் ஃபேஸ்க்கு வந்து நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது. அதே சமயம் வந்து அந்த ட்ரைனஸ் இல்லாமல் இருக்குது. அதனால தான் நான் அதை போட்டுட்ருக்கேன். தேவை பாருங்க, யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் சைடு எஃபெக்ட்லாம் கிடையாது. கொஞ்சம் சும்மா ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டால் போதும். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாகட்டும். வை சீப்புங்க கொடு. காலையிலே இன்னைக்கு வந்து ஃபுட்டு என்னம்மா? காலைல டிஃபன் என்ன?
சாப்பாடு.
இல்லை என்ன உனக்கு வெயிட் லாஸ்க்கு என்ன டிஃபன் அம்மா செஞ்சுருக்கேன்?
அட்டை.
அடை.
தூக்காத்தம்.
இன்னைக்கு வந்து ராகி அடை தான் பண்ணியிருக்கேன், முருங்கைக்கீரை நிறையா போட்டு. ஒவ்வொரு சமயம் வந்து தலை வார காட்டுவோம், ஒவ்வொரு சமயம் காட்ட மாட்டேன். அப்போ அதனால வந்து பரப்பரன்னு தலையை வாரிடணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சீக்கிரம் சீக்கிரம் வாரி விட்டுருவேன். இவளுக்கு பிறந்ததே வந்து பிறந்தப்ப வந்து முடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இது வரைக்கும் இருந்தது. ரெண்டாவது இந்த முடி வந்து இங்கே ஷேப் இருக்காது. அப்போ வந்து நல்ல நேர் வகுடு ஒருத்தங்க கமெண்ட் கேட்டிருந்தாங்க, ஏன் பாப்பாவுக்கு நேர் வகுடு எடுத்து அழகாக வார மாட்டீங்களான்னு. பாருங்க எப்படி நேர் வகுடு எடுத்தாலும் ஒரு மாதிரி கோணிக்கிட்டு தான் போகும் இந்த இடம். இங்கே பாருங்க, இந்த இடம் முடி பாருங்க வராது அவளுக்கு சரியா. அதனால
மசா.
அது எப்படி அந்த லெவல் எப்படி போகுதோ அப்படிதான் அதை பண்ண முடியும். அதனால தான் நான் வந்து டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சான், கிளம்புறான் பாருங்க.
ஏற்கால். எங்கதா?
அறிவு பொண்ணு இப்பெல்லாம் நல்லா அவ சரிசம்மா பிரியா மாதிரி இவள்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன்னா நல்ல பதில் டான் டான் டான்னு வருது. இனி நான் தான் சமாளிக்கணும் அவளை, இல்லை?
ஆமா.
ஆமாம், டேலண்ட் ஆயிட்டான். முடி வெட்டுவோமா? ஏன் முடி வெட்ட வேணாமா?
ம்ஹும். ம்ஹும். பாவம்.
இவளுக்கு வந்து முடி வந்து அடர்த்தியா இருக்கிறதுனால சீக்கிரமா அந்த பேனு ஈரெல்லாம் நிறைய வருது. நானும் டெய்லி க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து. சாரி, ஆனாலும் அந்த நிற்கவே மாட்டேங்குது. இனி அது தனியாக எண்ணெய் காய்ச்சணும். முடி வளர்றதுக்கு எண்ணெய் காய்ச்சணும்னா, ஆனால் பேனு ஈர் போகிறதுக்கு எண்ணெய் காய்ச்சல. அதுக்கு அந்த வேப்பந்தழை, அந்த குப்பைமேனி இதெல்லாம் வச்சு, ஓ சாரி சாரி சாரி,
தீபம் வருமா?
இந்த சீப்பு வேணாமா? சரி கட்.
பாரு.
சாரிடா, சாரி. அது கொப்பளம் கொப்பளமாக வருது பாப்பாவுக்கு. இது டை அடிக்கிறது யூஸ் பண்ணுற சீப்பு, அதனால சரி.
நான் போகணும், வா, நான் போகணும்.
ம்
வா.
அலசுவாங்கல்ல, அவங்க அப்பா வாரி விடுவானா, அதனால அது மாதிரி அந்த பிளாக்காகவே இருக்கும். அது ஏதாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிடுமான்ட்டு நான் அதை யூஸ் பண்ணுறது இல்லை.
கொலாதா.
ம் நீ குழந்தை இல்லையா?
ஆமா.
நீ குழந்தைய குழந்தை இல்லையா?
கொலாதா.
சரி, இப்போ பால் குடிச்சிட்டு தூங்கு போய். ஏன் நீ குழந்தை?
சீச்சி.
நித்தியஸ்ரீ தான், நீ தான் குழந்தை சொன்ன.
கொலாதல சீச்சி குக்கர்.
ஆ ஏ நீ தானே சொன்ன குழந்தைன்னு.
போமா.
ஓடி.
பாரியா.
ஆ தப்பா ரைட்டா?
ஆ.
போடி சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
கொல்லாலை.
சொல்லக்கூடாது.
குக்கர்.
குட் கேர்ள் நித்யஸ்ரீல.
யோகா அடியா.
ம் பிரியா குடு குடு குடுன்னு அடிச்சாதான் சரிப்பட்டு வரும் உங்களெல்லாம்.
குறுக்குறு. பாதேரமா.
நீ செய்வியா?
ஆமா.
பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக எடுத்தாலுமே அது அப்படி தான் கோணிக்கிட்டு தான் வரும் அந்த இடம். அதனால தான் அப்படி எடுக்கிறது.
ஐ. பத்து.
ம்
பாத்து.
நேற்று உன் ஃப்ரெண்டு என்ன செஞ்சா?
ஆ வந்து கிருத்தா.
ஏன் கிள்னா?
படுக்கல.
அடிக்கிறதும் அவங்க தான், அணைக்கிறதும் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு. இன்னைக்கு நான் தான் ஸ்கூலுக்கு போறேன். போயிட்டு நித்யஸ்ரீயை யார் கிள்ளி விட்றா? அவங்க டீச்சர் சொல்றாங்க படிக்க சொல்லி அவ அந்த பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிருக்காங்க இவளை.
போமா.
ம் சரி போனா போய் நீ நல்லா படிச்சா அவ அடிக்க மாட்டா, சரியா?
ஆ.
ம் உன் நல்லதுக்கு தானே செய்யறா அவ. நீ சொல்ல பேச்சு கேட்கணும்ல.
படுக்கல.
ஏன் படிக்கல?
கொஞ்சம் கொஞ்சம் போமா.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்பியா?
ஆமா.
சரி பரவாயில்ல, நான் சொல்கிறேன் அவகிட்ட. என்ன பாப்பாவை அடிக்காத, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பா, வீட்லயும் எழுதுவா சொல்கிறேன். சரி, எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும், யாரையும் ஒன்றும் சொல்லக்கூடாது, சரியா?
சாப்பிடக்கல.
சாப்பாடு நல்லா இருக்கா?
இருக்குது.
எது செஞ்சாலும் வந்து என்கிட்ட சொல்லுவா சாயங்காலம், அம்மா சாப்பாடு நல்லா இருக்கு, காய் நல்லா இருக்கு, குழம்பு நல்லா இருக்கு, சப்பாத்தி நல்லா இருக்கு.
ஆ சப்பாத்தி. அப்பா தேதா.
அவங்க அப்பா செஞ்சா அவரு இந்த உருளைக்கிழங்குலாம் போட்டு அவர் ஒரு மாதிரி சப்ஜி பண்ணுவாரு. அது வந்து சொல்லுவா, அப்பா செஞ்சது நல்லா இருக்குமா அப்படிம்பா. அது மாதிரி சாம்பார்லாம் வச்சா அது நல்லா இருக்கு அப்படிம்பா.
ஆ ஆ.
இல்ல சரி நான் ரெடி பண்ணிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தலை வாரிட்டேன். சாயங்காலம் வரும்போது வந்து காளி மாதிரி வருவா. இந்த இடத்துல வந்து முடி இப்பதான் வளர்ந்துட்டு வருது, அது வந்து இதாயிடுது. அதனால ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அங்கே ரப்பர் பேண்ட் போட்டு விடுங்க அப்படின்னு.
தோலால.
இப்போ அவருலையா வேண்டாம் அப்படிங்கிறா. இப்படியே போறியா? அழகா இருக்கு.
பேய்.
பேய் சொல்லுவாங்களா? அதாவது நம்ம அப்படியே கேஷுவலா பேசிக்கிட்டே இருந்தா போதும் அவங்கள்ட்ட, ஆட்டோமேட்டிக்கா வந்து வார்த்தைகள் தனியா வர ஆரம்பிச்சிரும், பிரியா மாதிரி வர ஆரம்பிச்சிரும்.
நீயா. நீயா.
ம் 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 அவ்வளோதான்.
ஆ. அதோ. அதமா கட்டுமா.
போட்டு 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 கொடு. ம் ம்
மா. அதமா கட்டுமா.
அம்மா ஸ்கூட்டியில் விடுறேன். என்ன பண்ணுறது, ஒரு நாள் வரேன். என்ன சரி, அவ்வளோதான்.
நீயா.
ரெடியா?
தாரி.
ரெடி.
தாரி.
ம் ரோஜா பூ வேணாமா? பறிச்சுட்டு வருமா?
நான் அப்புறம் நான்.
இன்னைக்கு வேணாமா? சரி, ஓகே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ராகி தான். நிறைய இப்போ டாக்டர்ஸ்னு நான் கன்சல்ட் பண்ணிட்டேன் போயிட்டு. தினமும் வந்து அவளுக்கு ராகி கொடுங்க, அதே மாதிரி சாமி கும்பிட்டு வந்துட்டா.
ஆ.
ராகி கொடுங்க, அதுக்கப்புறம் சுரக்காய், இந்த நீர் காய்கறிகள் நிறைய கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ எல்லாருக்குமே வீட்டில் ராகி பிடிக்கும். அதனால நான் வந்து வீக்லி ஒரு 4 டேஸ் வந்து நான் இதை கொடுக்குறேன். அப்புறம் கம்பு, சோளம், தோசை, இட்லி அதை கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த
ஏன் வச்சா? ஏன் வச்சா?
இப்போ அடை செய்யணும்ல, ரைஸ் வந்து ஒன் டைம் தான்.
ஐயா நானு வச்சா.
அதாவது ஒன் பாட் ரைஸ் மாதிரி ஏதாவது தக்காளி சாதம், பிரியாணி, அந்த மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு அது ஒரு நாள், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாதம், அவ்வளோதான். ஈவினிங் வந்தாலும் அது கிடையாது. ஒரு வேளைக்கு மட்டும் செஞ்சுட்டு விட்டுருவேன். மற்றது இந்த மாதிரி தான் ஏதாவது. அது மாதிரி அது பேர் என்ன, சோளம், ஆஹா சோளம் இல்லை, சம்பா கோதுமை ரவை, அதை போட்டு உப்புமா, கிச்சடி அந்த மாதிரி செய்யணும். சரியா?
பாப்பா.
சரி, இதில் போட்டு வைப்போம், ரெடி பண்ணுறோம்.
காய்.
சரி, ஓகே. இன்னைக்கு மார்னிங் இப்படி தான் எங்களுக்கு வச்சு ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
பாட்டி.
பாய்.
பாய்.
செல்லக்குட்டியை நிறைய பேர் விஷ் பண்றீங்க. ஃபியூச்சர் நல்லா பேசுறா.
தாக்கு.
என் தெய்வமே, நிறைய பேர் விஷ் பண்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த பாப்பா கையை பிடிச்சின்னு யாரோ ஆயிடுச்சுன்னு போனாங்க. அன்னைக்கு பார்த்துட்டு எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. நம்ம இடத்துல ஒருத்தி இருந்து அவளை பார்த்துக்கும் போது நம்ம அது நம்ம கண்ணாலே பிறந்த நாள் உனக்கு எப்போ?
கைக்கால். அவன் கால் மறந்தால். சப்ரஸ்வல்.
February 12. சரி, பர்ச்சேஸ் பண்ணுவோம், ட்ரெஸ் எல்லாம் வாங்குவோம் என்ன? சரி, வாழ்த்துக்கள் சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பெருமையா சந்தோஷமா இருக்கு.
கேக்கு.
எனக்கு வார்த்தைகளே இல்லை. எல்லாருக்கும் நன்றி, அவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியுது.
கேக்கு. தாழ்த்தி.
நன்றி.
ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க இல்ல?
ஹாப்பியா.
சரி, பாய்.
பாய்.
ம்.